வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவகலாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் அனைவரும் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்தலமோங்கும் கந்தவேலே, தன்முகத் துய்யமணி உன்முக சைவமணியே. வான்முகில் வளாது பெய்ய மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக. ஆள்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அலங்காரம் சூப்பர்டா, கலக்கிட்ட பழனியே போயிட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு விடு.
நல்லா இருக்குங்களா?